சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்கு.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வருவோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அண்ணனை பத்தி ஒரே ஒரு சின்ன கேள்வி. இல்ல, சும்மா நார்மலா தான்.
எடுப்பா பக்கத்துல.
அப்படியே பக்கத்துல எடுத்தோம்னா நான் பேசுறதை நிறுத்திடுவானுங்க.
சூப்பரா இருக்கிறாங்க. ஐயோ
நல்லா இருக்குல்ல?
அதனால எங்களை பிளெக்ஸ் வைக்காதீங்க, கொடி போடாதீங்க, அதை போடாதீங்க, ஒரே தொந்தரவு. யார் யாரோ திமுக நடத்துறாங்க, அதிமுக நடத்துறாங்க, நாங்க எந்த தொந்தரவுக்கும் போறதில்லை. எங்களை மட்டும் ரொம்ப இடுக்கு புடி. இந்த எம்ஜிஆர் நகர்ல நடந்து போறதுக்கு நடைபாதையே இல்லை. பாருங்க, நடைபாதை இருக்கா பாருங்க, நடைபாதை இருக்கா பாருங்க. இது அநியாயம். யார் கேட்கறது? நாட்டுல யார் கேட்கறது? இதை பொதுமக்கள் நடக்கிற நடைபாதை இல்லைங்க, யார் கேட்பா? இதெல்லாம் தெரியலையா அந்த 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 இந்த வியாபாரிகளுக்கு? இந்த இந்த கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு தெரியலையா? இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயம்.
தான் பண்ணிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம்.
என்ன பண்ணித்தானே இருக்காங்க, அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் பண்றா? நாங்க என்னங்க பண்றோம்? ராத்திரில இருந்து எங்களை போட்டு அவதிப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த கூட விடுறாங்களே.
நாம் தமிழருக்கு எப்பவுமே இந்த இடையூறு இருந்துகிட்டே இருக்குது. என்ன எப்படி நான்
அதான் என்னன்னு தெரியல. காரணம் மாடல் ஆட்சி, திராவிட மாடல். என்ன பண்றது?
என்னதான்
இதுக்கெல்லாம் மாறும், மாறும், மாத்துவோம், கட்டாயம் மாத்தணும்.
என்னன்னா
தமிழ்நாட்டுல தமிழர்கள் திருந்தணும். திருந்தலைன்னா போங்க, இப்படித்தான் நடக்கும். எங்களுக்கு நடக்குது, நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். அடுத்த வீட்டுல கூரை எரியும் போது தடுக்கல, உன் வீடு கூட எரியும். நன்றி.
Sir sir.